அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஆதிசங்கர பகவத்பாதரால் இயற்றப்பட்ட மதுரையில் வீற்றிருக்கும் மீனாட்சி அம்மனின் மீது எழுதப்பட்ட மீனாட்சி ஸ்தோத்திரத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள்.
चक्रस्थेऽचपले चराचरजगन्नाथे जगत्पूजिते आर्तालीवरदे नताभयकरे वक्षोजभारान्विते विद्ये वेदकलापमौलिविदिते विद्युल्लताविग्रहे मातः पूर्णसुधा रसार्द्रहृदये मां पाहि मीनाम्बिके।
चक्रस्थे अचपले चराचर जगन्नाथे जगत्पूजिते
आर्तालीवरदे नताभयकरे वक्षोजभारान्विते विद्ये वेदकलापमौलिविदिते विद्युल्लताविग्रहे मातः पूर्णसुधारसार्द्रहृदये मां पाहि मीनाम्बिके। चक्रस्थेऽचपले चराचरजगन्नाथे जगत्पूजिते आर्तालीवरदे नताभयकरे वक्षोजभारान्विते विद्ये वेदकलापमौलिविदिते विद्युल्लताविग्रहे मातः पूर्णसुधा रसार्द्रहृदये मां पाहि मीनाम्बिके।
இதன் பொருள், மீனாட்சி தாயே, ஸ்ரீ சக்கரத்தில் ஸ்திரமாய் வீற்றிருப்பவளே, சராச்சர ஜகத்துக்குத் தலைவியே, உலகம் அனைத்திலும் உள்ள அனைவராலும் பூஜிக்கப்படுபவளே, எளியோருக்கு வரமளித்தும் வணங்கியவரை தேற்றியும் அருள் புரிந்து கடைக்கண்களால் காட்சி தருபவளே, வித்யாரூபிணியாகவும் உபனிஷத் பொருளாயும் மின்னலேறு உருவாயும் விளங்குபவளே, அமிர்த ரசம் நிறைந்த நெகிழ்ந்த கிருதயமுள்ள மீனாம்பிகையே, உன்னை நான் அனுதினமும் வணங்குகிறேன், என்னை நீ காத்தருள்வாயாக என்று வணங்குகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.